கடன் அப்படிங்கிற விஷயம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஏதாவது கடன்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் ஈஸியாக கட்டி முடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே முடிச்சிடலாம். இஎம்ஐ எல்லாம் இருக்க ஒரு 5-6 இஎம்ஐ ஒட்டுக்கா கட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பணம் வரும். அதனால் பணத்தால் நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு சிறப்பு. அதே போல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிற விஷயங்களும் பெருசாக எதுவுமே இருக்காது. இவங்களை பார்த்து கொஞ்சம் பேர் ஐயோ இவங்க நல்லா இருக்காங்களே, நல்ல பண வசதியோடு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்கள பார்த்து அவங்க ஏக்கப்படும் போது அந்த ஏக்கம் வந்து இவங்களுக்கு ஒரு நெகட்டிவை கொடுக்கறனால கொஞ்சம் தலைவலி, அந்த மாதிரி கால்வலி, அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் சின்ன சின்னதாக சில பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நோய் அறிகுறி, ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னு சொல்கிறது. அதே போல் பகை அப்படின்றது இருக்காது. ஆனால் கொஞ்சம் பேர் மனசுக்குள்ளே இவங்களை வெறுப்பாங்க, நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க மேலே வெறுப்பு காட்டுறது அவங்களுடைய வனப்பின் காரணமாக வெறுப்பு வரும். ஓகேங்களா? இதுதான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி இந்த வருடம் முழுக்க கொடுக்குற அமைப்பு.